அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருச்சியில் புகழ்பெற்ற உச்சி பிள்ளையார் கோயிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் முதல்ல நினைக்கிறது மலைக்கோட்டை. அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை இரு அமைஞ்சிருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திருச்சியோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதுவும் முக்கியமான கடை வீதி தெருவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீதிகளில் அமைஞ்சிருக்கிறதால எப்போதுமே டிராஃபிக்காக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஏரியாவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இங்கே வரதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே அசசபிள் ஆகும். நீங்கள் திருச்சி பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், அதிகப்படியான பஸ்ஸஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்தாலே போதும், இந்த கோயிலை நீங்கள் அடைஞ்சிடலாம். இந்த கோயில் மலை மீது அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோயில். மலைக்கோட்டை அப்படின்னு சொல்கிறதால மலை மீது முருகர் இருக்கலாம், பெருமாள் இருக்கலாம், இது மாதிரி பல கோயில் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு பிள்ளையாருக்கு ஒரு மலை மீது ஒரு கோயில் இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதுவும் இந்த மலை இருக்குல்ல, அந்த மலை அந்த மலை வந்து ரொம்ப ரொம்ப பழமையான மலை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மலை வந்து ஆறாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இது வந்து பல்லவ மன்னர்களால் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. பின்பு மதுரை நாயக்கர்கள், அதற்கு பின்பு விஜயநகர பேரரசுகள் மூலமாக இந்த கோயில் புனரமைக்கப்பட்டு வளர்ச்சி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது.
நம்ம உச்சி பிள்ளையாரை தரிசிக்க மொத்தம் நானூற்றி முப்பத்தி ஏழு படிகள் மேலே நம்ம ஏறி தான் நம்ம உச்சி பிள்ளையாரையே தரிசிக்க முடியும். இந்த மலையோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னு சொல்லலாம். இங்கே குடவரை கோயிலாகவும் இதை கருதுறதால பல வகையான கற்சிற்பங்களை நம்மளால் போகும்போதே பார்க்க முடியும். ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவுமே அமைஞ்சிருக்கும். இரநூத்தி எழுபத்தி மூணு அடி அப்படின்றதால நானூற்றி முப்பத்தி ஏழு படிக்கட்டுகள் நம்ம ஏறணும், அதுதான் முக்கியம். இந்த பாதி வந்து போனால் தாயுமானார் சன்னதி, அதுக்கப்புறம் உச்சியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலையும் பார்க்கலாம். கீழே மாணிக்க விநாயகர், அதுக்கப்புறம் தாயுமானார் சன்னதி, அதுக்கப்புறம் தான் நம்ம உச்சி பிள்ளையாரை தரிசிக்க முடியும். இது எல்லாமே கடந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உச்சி பிள்ளையாரை தரிசிக்க முடியும். இந்த படிக்கட்டுகள் வந்து ஏறுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். நம்ம ஏறுறதுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கிறதுக்காக படி பக்கத்துலேயே கம்பிகள், மேலும் தடுப்புகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அமைச்சு இந்த கோயில் நிர்வாகம் நல்லாவே அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த கோயில் இந்திய தொல்லியல் துறை கீழே வரக்கூடியது. நான் சொன்னபடியே இது ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயில். மேலும் இது பல்லவர்கள் மூலயமா கட்டப்பட்டாலும் இது சமணவர்கள் மூலயமா குகையில் அமைச்சிருக்கிறதால இந்த மலையும் ரொம்ப மிக மிக பழமையானது அப்படின்ற கருதி இதை இந்திய தொல்லியல் துறை வந்து பாதுகாக்கும் மண்டலமாக அறி அறிவிச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயில் டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு, அதுக்கப்புறம் நாலு டு ஒம்பது. முக்கியமாக சொன்னால் இந்த நேரத்தில் மட்டும் தான் கோயிலோட கடவுள்களை நீங்கள் தரிசிக்க முடியும். மிச்ச நேரத்தில் அது பூட்டி தான் இருக்கும். மிச்சப்படி காலையிலேருந்து பத்து மணி வரையுமே மேலே அலோடு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் கடவுளை தரிசிக்கணும்னா இந்த டைமிங்கில் வந்தால் மட்டும் தான் முடியும். மேலும் இந்த கோயில் வந்ததுக்கான மிகப்பெரிய ஒரு ஸ்தல வரலாறாக ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் தம்பி விபீஷணன் வந்து ராமருக்கு அந்த சீதையை கடத்தி போய் அங்கே வச்சிருந்தப்ப அவருக்கு உதவி செஞ்சதால் ராமர் அவருக்கு ரங்கநாதர் ஒரு சிலை, அதாவது பெருமாளோட சிலையை கொடுத்து அனுப்புகிறாரு. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நடைமுறை சொல்கிறாரு. இந்த சிலை எங்கே வச்சாலும் அது அங்கேயே தான் இருக்கும், அதனால் உங்களால் எடுக்க முடியாது. அதனால் பத்திரமா விபீஷணன் இதை எடுத்து கொண்டு போய் இலங்கைக்கு எடுத்துகிட்டு போக ஆசைப்படுறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் அவர் வந்து மாறுவேடத்தில் வந்து சிறுவனாக வந்து அந்த பெருமாளை இந்த இடத்துல வச்சதாகவும், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் அந்த பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுது. அந்த சிறுவன் மீது கோவப்பட்டு துரத்துனாதால அவர் இங்கே வந்து இந்த உச்சியில் வந்து உக்காஞ்சதால தான் இவர் உச்சி பிள்ளையார் அப்படின்னு சொல்லப்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்த உச்சி பிள்ளையாரோட ஸ்தல வரலாறு. அவர் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பிள்ளையார் அப்படின்னு விபீஷணன்ட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுது. இதனால தான் ஸ்ரீரங்கத்தையே பெருமாள் அது பிரதிஷ்டை செய்தது இந்த உச்சி பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீரங்கம் உருவாக்குனதும் இந்த பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் முக்கியமாக இங்கேருந்து ஸ்ரீரங்கத்தையும் திருச்சியோட அழகையும் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரம்மியமாகவுமே இருக்குது. நீங்கள் மேலேருந்து அதுவும் இரவில் வந்து பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளால் ரொம்ப அழகாகவே இந்த கோயில் மேலேருந்து சுற்றுப்புறத்துலேயும் உங்களுக்கு வியூ பார்க்குறதுக்கான ஸ்பேசஸ் அமைச்சிருக்காங்க. நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப அழகாகவுமே இருக்குது இந்த கோயில். நீங்கள் திருச்சி பக்கம் வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் பகலில் வாங்க, உங்களுக்கு டைம் இருந்தால் இன்னொரு நாள் வேணால் இரவில் வந்து வேணால் பாருங்கள். நைட்டில் நம்ம இந்த இடத்த பார்க்கும்போது வியூன்றது வேறு லெவலில் இருந்தது. இந்த திருச்சி மக்களுக்கு இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். ஏன்னா கும்ப கும்பலாக ரொம்ப கூட்ட கூட்டமாக மக்கள் ஃபுல்லாகவே, அதாவது அனைத்து விதமான மக்களுமே வந்து இந்த இடத்துல வந்து உச்சி பிள்ளையார் தரிசிச்சுட்டு காற்று வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறதா பார்க்க முடிஞ்சுது. எல்லா தரப்பட்டு தரப்பட்ட மக்களுமே வந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் அவ்வளோ படிகள் ஏறி வந்து இந்த உச்சியில் உச்சி பிள்ளையாரை தரிசிச்சுட்டு இயற்கையும் இந்த ரசிச்சுட்டு அந்த காற்றை ரசிச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப ரம்மியமான காட்சியாகவும் இருக்குது. நீங்கள் திருச்சியை மேலேருந்து பார்க்கணுன்னா இதுதான் சரியான இடம். திருச்சியில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. இது முக்கியமான கோயில், மேலும் முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸும் இதுதான் திருச்சியில். ஸோ நிச்சயமாக வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கோயிலை வந்து பாருங்கள். ஏன்னா திருச்சியில் ரொம்ப முக்கியமான இடத்துலையும் இருக்குது. அதனால் நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டோ எங்கே வேணாலும் வந்துட்டாலும் கூட இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.